எப்படி சாப்பாடு கொடுக்குறது?
இது மிக்சியில் அடித்து வாயால் அடித்து கரண்டியால் சாப்பிடணும்.
மிக்சியில் அடிச்சு ஸ்பூனால் அப்படி கொடுக்குறது.
இதில் வந்தோன்னா 30 கரண்ட் பிடிச்சது. அப்புறம் தலைக்கு 5 வந்துட்டேன். தலைக்கும் கண்ணுக்கும் 5 பிடிச்சது இது கரண்ட். அப்புறம் சுவாச குழாய்க்கு வந்துட்டு நுரையீரலுக்கு வந்துட்டேன். திரும்ப அதில் 2 கரண்ட் பிடிச்சது. அமர்த்தி கொண்டு கதை சொட்டு கதை போட்டு அங்கே இருமல் வந்து இதான சளி வந்து கொண்டிருக்கும்.
என்னென்ன கிரேட் படிக்கிறீங்க நீங்கள்?
ஏஎல் படிக்கிறேன்.
நீங்கள் ஓகே, நீங்கள் ஏழு ஃபஸ்ட் இயரா செகண்ட் இயர் படிக்கிறீங்க?
ஓஎல். செகண்ட் இயர்.
ஓகே, இப்போ உங்களுக்கு கூட ஆண் சகோதரம் யாரும் பிறக்கல.
இல்லை.
இப்போ நீங்கள் பிறந்த 4 பேரும் பெண்.
நீங்கள் இப்போ இந்த வீடியோவில் பார்த்துட்டு இருக்கிற இந்த குடும்ப தலைவருக்கு கிட்டத்தட்ட 3-4 வருஷமாக வந்து கேன்சர் நோயினால் பாதிக்கப்பட்டதுனால இவங்களோட மருத்துவ செலவுக்கு பல வகையிலும் கஷ்டப்படுறதா அதுக்கான ஒரு உதவியை கேட்டு நம்மக்கிட்ட கேட்டிருந்தாங்க. ஸோ இவங்க எங்கே இருக்கிறாங்க அப்படின்னு சொல்லி பார்த்தீங்கன்னு சொன்னால் கிளிநொச்சி அறிவியல் நகர் பகுதியில் தான். ஸோ அதுக்கப்புறமா அவங்கக்கிட்ட நாங்கள் போய் அவங்களோட வாழ்க்கையை பற்றின ஒரு சில விஷயங்களை கேட்கும்போது நமக்கு கிடைச்ச தகவலை வச்சு ஒரு வீடியோவாக காண்பிக்கிறோம்.
ஓகே, என்னோட சொன்ன அவ்வளோ நாள் வெயில் அடித்தது, இன்றைக்கி கொஞ்சம் மப்பு மந்தாரமாக கொஞ்சம் பிரேக் கொண்டு வந்திருக்கேன்.
மழை பெய்ய போகிற மாதிரி தான் இருக்குது.
ம்,
அப்படியே காட்டுறோம்.
Okay, right.
Okay,
வணக்கம். சாப்பிட்டாரா? எப்படி சாப்பாடு கொடுக்குறது?
இது மிக்சியில் அடித்து கொஞ்சம் வாயால் அடித்து கரண்டியால் சாப்பிடணும்.
மிக்சியில் அடிச்சு ஸ்பூனால் அப்படி கொடுக்குறது சாப்பாடு. Okay okay. அப்போ எனி டைம் வீட்டிலே இருக்கிறது தான். இப்போ எத்தனை வருஷம் அப்படியே?
ஓ, வீட்டில் ஒரு வருஷம். ஒரு வருஷம்
ஒரு வருஷம். ஹாஸ்பிட்டலில் என்ன சொல்லியிருக்காங்க?
ஹாஸ்பிட்டல் கிளினிக் தான் போட்டிருக்கு. தெல்லிப்பளைக்கு போகிறோம் நாங்கள் கொண்டு.
தள்ளி பழைக்க போய் வராங்க.
ஓ, தெல்லிப்பளைக்கு.
இப்போ சுகமாகனு சொல்லியிருக்காங்களா?
இப்போ இந்த ஒரு வருஷமாக இது மாட்டியிருக்கு அந்த காலத்தில்.
ஓ, மாட்டி இதை போட்டிருக்குது. மற்றது தலைக்கு முதல் இதில் வந்தோன்னா 30 கரண்ட் பிடிச்சது. அப்புறம் தலைக்கு 5 வந்துட்டேன். தலைக்கும் கண்ணுக்கும் 5 பிடிச்சது இது கரண்ட்.
ம்.
அப்புறம் சுவாச குழாய்க்கு வந்துட்டு நுரையீரலுக்கு வந்துட்டேன். திரும்ப அதில் 2 கரண்ட் பிடிச்சது.
பேசுவாரா?
ம், கதைக்கலாம்.
கதைக்க முடியல சத்தம்.
ம்,
இப்போ ஏதாச்சும் பசிக்குது தண்ணி வேணும்னு சொன்னால் அப்படி
என்ன நான் போய் பார்ப்பேன் தானே. அப்போ எல்லாம் தட்டி சொல்லுவேன், இப்படி சாப்பாடை கொண்டு வர சொல்லி. கையசை வேலை தான்.
கை அசைவு தானே.
ம், கையசை தான்.
ஓகே, உண்மையில் ஒருத்தங்கள் நம்ம கூட இருக்கிற யாருக்காச்சும் ஏதாச்சும் ஒரு பிரச்சனைகள் வந்துட்டு சொன்னாலே அவங்கள வச்சு பார்த்துக்கிறதுன்றது ரொம்ப கஷ்டமான ஒரு விஷயம். அதுலேயும் ஒரே இடத்துல இருந்து இருந்து அவங்கள பார்த்துக்கிறதுன்னு சொன்னால் ரொம்ப கஷ்டம். இப்போ சாப்பாட்டுக்கு இதுக்கெல்லாம் வந்து என்ன பண்ணுறீங்க?
சாப்பாடு எங்களுக்கு உதவி ஒருத்தரும் செய்கிறது இல்லை.
ம்
இந்த நலம்புரி காசு போடுறது அதை எடுப்போம்.
ம்
மற்றது வேறு இந்த கொடுப்பனை 5000 டிபி வருத்தம் இருந்தது. அப்போ அதுக்கு 5000, கேன்சருக்கு 5000, 10,000 அதில் எடுப்போம்.
ம் ஆஹா.
இது இப்போ என்ன வகையான கேன்சர்னு சொல்லியிருக்காங்க?
அதில் எடுப்போம்.
இப்போ ஒவ்வொன்று இருக்குது தானே, பிளட் கேன்சர், அந்த கேன்சர்.
என்ன? ஓ, அது இது பிளட் கேன்சர் இல்லை. இவருக்கு என்ன கேன்சர்ன்னு சொல்லல. இந்த இதில் இருந்தான் எடுத்தது, தொண்டையிலேருந்து எடுத்தான் அனுப்பினது.
ம்
ம்
அனுப்பி கதைக்கிற குரல் வளத்தில் வந்ததுன்னு சொல்லித்தான் சொன்னவி. அதெல்லாம் செய்து
இப்போ நீங்கள் இந்த ஒரு வருஷத்துக்கு முன்னாடியே கண்டுபிடிச்சிருக்கீங்க அதை.
ஓ ஓ ஒரு வருஷத்தை கண்டுபிடிச்சாச்சு.
ம். அதுக்கு முதல்ல என்னென்ன மாற்றங்கள் வந்தது அதில்?
இப்போ
மாற்ற இருமல் இருமி இருமி ரத்தம் வரும் வாயால் இருமைக்கிற அப்படி கொஞ்சம் கஷ்டப்பட்டவர்.
ம்.
அப்போ குடி நல்லா குடித்தவர்.
ம்.
அது குடி பீடி எல்லாம் அதெல்லாம் நல்லா பற்றினவர். அப்போ அதால் தான் வந்தது.
இப்போ சவுண்டே வருது இல்லை, அது சவுண்ட் வராது.
ஓ சவுண்டு இல்லை, அமர்த்தி கொண்டு கதை சொட்டு கதைப்பட்டு அங்கே இருமல் வந்து இதால் சளி வந்து கொண்டிருக்கும்.
அப்போ இந்த சேஜரி இது பண்ணுறதுக்கு முன்னாடி என்ன தொழில் பண்ணவர்?
ஓ கஷ்டம். கூலி வேலை தான்.
கூலி வேலை தான் செய்வார்.
கூலி தான் போகிறது.
இப்போ டெய்லி குடிச்சு தானே இப்போ இந்த பிரச்சனை வந்திருக்கு.
வேலை கூலி வேலையை போகிறது, போயிட்டு குடிப்பேங்களும் தருவ செலவுகளும் காசு தாரது தானும் குடிப்பேன்.
ம்.
இப்போ இருக்குது.
இப்போ அதில் ஃபோட்டோவில் இருக்கிறது நீங்களா?
ஓ நாங்கள்
அவர் தான்.
ஓகே.
ஓகே. அந்த அதை தாண்டி இப்போ பிள்ளைகள் 2 பேரும் படிக்கிறதுன்னு சொல்லியிருந்தாங்க.
ஓ
வணக்கம். பேச மாட்டீங்களா? ஓகே. 2 பேரும் படிக்கிறீங்க தானே? என்னென்ன கிரேட் படிக்கிறீங்க?
ஏஎல் படிக்கிறேன்.
நீங்கள் Okay.
OL.
நீங்கள் எவ்வளோ ஃபஸ்ட் இயரா Second year படிக்கிறீங்க.
Second year.
என்ன சப்ஜெக்ட்?
ஆர்ட்ஸ்.
ஆர்ட்ஸ் எடுக்கிறீங்க. படிப்பெல்லாம் ஓகே, நல்லா போகுதா? டியூஷனுக்கெலாம் ஒழுங்கா போகிறீங்க? அது வந்து மேலதிகமாக என்ன உதவிகள் தேவைப்படுதோ அதை வந்து நம்ம இப்போ பேசி வந்து கேட்டுக்கொள்ளலாம். Right, okay. நீங்கள் எந்த ஸ்கூல் படிக்கிறது?
Central college.
சரி, நீங்கள்?
Sivapatha Kalaiyagam. Sivapatha Kalaiyagam.
Okay. இப்போ நீங்கள் படிக்கிற ஸ்கூலில் என்ன அவங்க படிக்கல, மாறி மாறி படிக்கிறீங்க?
இங்கே சிவோதயத்தெல்லாம் படித்தேன். அங்கே ஏஎல் இல்லை, அப்போ சென்ட்ரல் காலேஜ் போயிட்டேன்.
ஆஹா. அங்கே இப்போ கிரேட் 10 11 வரைக்கும் இருக்குது தானே?
ம்.
Okay, right. இப்போ படிப்பெல்லாம் நல்லபடியாக போகுதா? லைஃப்பில் என்ன வர ஐடியா உங்களுக்கு?
டீச்சர்.
டீச்சர். உங்களுக்கு?
நர்ஸ்.
நேஸ். ஏன் உங்களுக்கு டீச்சராக வரணும்னு ஆசை?
பிடிக்கும்.
டீச்சர்னா பிடிக்குமா உங்களுக்கு?
நான் எல்லாரையும் பார்க்கணும் அந்த
ம் அப்படிங்கிறதுக்கா? Right, okay. இப்போ அப்பா வந்து எவ்வளோ காலமாக அப்படி இருக்கிறார்?
ஒரு வருஷம்.
ஒரு வருஷம். அதுக்கு முன்னால் எப்படி இருந்தார்?
நல்லா இருந்து குடிச்சு கொண்டு வந்து
குடிச்சிட்டு வந்து நல்லா இருந்தார். ஓகே. உங்களை எப்படி பார்த்து கொண்டார்?
மருந்தெல்லாம் நல்லா பார்த்தேன்.
நல்லா பார்த்து கொண்டார். கேட்குறது எல்லாமே கிடைச்சது. ஓகே. இப்போ ஸ்கூல் போகிறதுக்கு இந்த செலவெல்லாம் வந்து யார் பார்த்துக்கொள்கிறா?
ஸ்கூலுக்கு சித்தி மாதம் 10,000 அப்படி தருவா.
ம் ம்.
சித்தி தருவா. ம்.
ஓகே. இப்போ உங்களுக்கு கூட ஆண் சகோதரம் யாரும் பிறக்கல?
இல்லை.
இப்போ நீங்கள் பிறந்த 4 பேரும் பெண். எங்கெங்கே வெட்டிங் பண்ணியிருக்காங்க அக்காவுக்கு?
அக்கா ஒரு அக்கா பழையில,
பழையில. ஆ,
இன்னொரு அக்கா இங்கே கிளிநொச்சியில் திருநகரில்.
கிளிநொச்சி. கிளிநொச்சி. Okay, right. Okay. இப்போ நீங்கள் ஸ்கூலுக்கு போனதுக்கு அப்புறமா வந்து அம்மா வந்து வேலைக்கு ஏதாச்சும் போவா, இல்லைன்னு சொன்னால் அப்பா பார்த்துக்கொள்கிறது? அப்படியே அப்பாவை பார்த்துக்கொள்கிற.
அப்பா பார்த்துக்கணும்.
உங்களுக்கு உங்களோட அப்பாவுக்கு நீங்கள் என்ன பண்ணுறேன்னு பிளான் இருக்குது உங்களுக்கு ஃபியூச்சரில்?
அப்பா நல்லா வச்சு பார்க்கணும், அப்பாவை அம்மாவை.
ஆ, நல்லா வச்சு பார்க்கணும். நீங்கள் மனசங்கடப்படுற மாதிரி இல்லைன்னு சொன்னால் கஷ்டப்படுற மாதிரி அப்பா எப்பயாச்சும் இன்னும் பேசி நடந்துருக்கிறாரு?
இல்லை.
இல்லை, நல்லபடியாக பார்த்துருக்குறேன். மாதம் ஒன்றுக்கு டியூஷன் ஃபீஸ் எவ்வளோ வரும்?
மாதம் 2000 ரூபா.
2000. உங்களுக்கு என்னென்ன கிளாஸ் உங்களுக்கு நடக்குது?
1500.
எனக்கு தமிழும் வரலாறு.
வரலாறு. உங்களுக்கு எல்லா பாடமும் நடக்குது.
எல்லா பாடமும் நடக்கும்.
ஓகே, இப்போ ஸ்கூலில் ஏதாச்சும் மீட்டிங் அப்படின்னு சொன்னால் அம்மா இங்கே அப்பா கூட இருந்து பார்த்து கொண்டே இருக்கணும். அப்போ அவங்க உங்களுக்கு மீட்டிங்க்கெலாம் வர யார்?
வந்து சைன் வச்சுட்டு டக்குன்னு வந்துடுவா. டீச்சருக்கு தெரியும், சொல்லிட்டு வந்துடுவா.
தெரியும், சுச்சுவேஷன் உங்களுக்கு தெரியும். இப்போ அம்மாவுக்கு ஏதாச்சும் உடம்புக்கு முடியல வருத்தம் அப்படின்னு சொன்னால் அப்பாவை நீங்கள் பார்த்துக்கொள்றீங்களா?
ம்.
அப்பாவுக்கு என்னென்னலாம் பண்ணுவீங்க?
சாப்பாடு போட்டு கொடுப்பேன்.
ம், போட்டு கொடுக்குறதா?
ம்.
சாப்பிடுவார் அவர்?
அள்ளி சாப்பிடுவார். அடித்து எல்லாம் கொடுத்தா கரண்டியால் கொடுத்தா சாப்பிடுவார்.
சாப்பிடுவார். எழும்பி நடக்க எல்லாமே முடியும் மேடம்.
ம். பிடிச்சிட்டு நடக்கணும், நடக்க மாட்டேன் பெருசாண்டு.
ஆ, ரைட்.
ம்.
எப்பயாச்சும் உங்களுக்கு ஸ்கூலில் ஏதாச்சும் தேவைகள் இருந்து சம்டைம் வந்துட்டு நீங்கள் ஸ்போர்ட்ஸுக்கு ஏதாச்சும் எங்கே போக போகிறீங்க இல்லைன்னு சொன்னால் சுற்றுலா ஏதாச்சும் போக போகிறீங்க அப்படின்னு சொல்லி உங்களோட வீட்டில் வந்து கேட்டு ஏதாச்சும் கிடைக்காம இருந்திருக்கா?
எனக்கு தெரியும், அதனால் நான் வேணான்றேன்.
சுச்சுவேஷன் தெரிஞ்சு வேணான்னு சொல்லி.
ம்.
அப்போ உங்களோட கூட இருக்கிற பிள்ளைகள் போகும்போதும் போயிட்டு வந்ததுக்கு அப்புறமா வந்து உங்களோட மனசு எப்படி இருக்கும்? அப்போ
என்ன செய்யறதுன்றது விட்டுட்டு வந்து
பெட்டராக வந்துடுவீங்க. வீட்டு சுச்சுவேஷன் தெரிஞ்சு நடந்து கொள்றீங்க. அப்படி தான் இருக்கணும். சில வீட்டில் வந்து அப்படி இருக்க மாட்டாங்க. வீட்டோட நிலவரம் தெரிஞ்சும் கூட அடம் பிடிப்பாங்க, பிடிவாதமாக இருப்பாங்க. பட் வந்து நாங்கள் சொல்லிக்கொள்கிறது தான், நம்மளோட வீட்டோட நிலவரம் தெரியும்னு சொன்னால் நம்ம அதுக்குரிய மாதிரி இருக்கணும். ஓகே, இப்போது நீங்கள் ஹாஸ்டல் அப்படி அங்கெல்லாம் தங்கியிருந்து படிக்கிற மாதிரி டிசைட் பண்ணலையா? ஏ,
அம்மா விட்டு இருக்க மாட்டேன்.
அம்மா மட்டும் போக மாட்டீங்க, நீங்கள் அம்மா மட்டும் போக மாட்டீங்க, ரெண்டு பேரும் கூட இருப்பீங்க. ஆனால் நீங்கள் ரெண்டு பேரும் அடிக்கடி சண்டை போடுறதா? எதுக்காக சண்டை போடுறது?
சும்மா வரும்.
சும்மா வருவான், என்னதுக்காக? Right, okay. நீங்கள் ஒன்றுமே பேச மாட்டேங்கிறீங்க. ஓகே, வீட்டில் வந்து காலையில் என்ன வேலையெல்லாம் செய்து கொடுப்பீங்க நீங்கள்?
வீடு கூட்டி கொடுப்போம், கூட்டி கொடுப்போம், தண்ணி எடுத்து வைப்போம்.
வீடு? ம் ம் ம். இந்த வாசல் பெருக்கிறது, பாத்திரம் தேய்க்கிறது எல்லாமே வந்து அம்மா தான்.
இல்லை, நாங்களும் செய்வோம்.
<laughs> ரைட். மார்னிங் எத்தனை மணிக்கு எழும்புவீங்க?
5 மணிக்கு நான் ஸ்போர்ட்ஸ் போகிறது,
ஸ்போர்ட்ஸா? என்ன செய்கிற நீங்கள் ஸ்போர்ட்ஸ்?
நெட்பால், வாலிபால்,
ம். அத்லெட்டிக் செய்கிறதில்ல. ஓகே. ஸ்போர்ட்ஸில் வந்து செலக்ட் ஆகி வெளியில் எங்கேயாச்சும் போயிருக்கீங்களா? போகல. ஸ்கூலுக்குள்ளே தான் இல்லை
ஸ்கூல் மேட்சுக்கெல்லாம் போயிருக்கோம்.
வளையம் போகிறது, வளையத்து.
வளையம்
வளையம் போயிருக்கீங்க. ஸ்போர்ட்ஸ்னால் பிடிக்குமா? அப்போ ஸ்போர்ட்ஸில் ஒரு பக்கம் நீங்கள் கவனம் செலுத்தும் போது அப்போ நேசிங்கில் எப்படி நீங்கள் கவனம் செலுத்துறீங்க?
ரெண்டுலேயும் படிப்பேன்.
அப்போ உங்களுக்கு உண்மையில வந்து இந்த ஸ்போர்ட்ஸில் வந்துட்டு லைஃப்பில் சாதிக்கிறது பிடிக்குமா, இல்லை சொன்னால் அந்த நேசிங்காக ஒர்க் பண்ணுறது தான் பிடிக்குமா?
ஸ்போர்ட்ஸில் ரொம்ப பிடிக்கும்.
இருப்பா. அப்போ எப்படி இந்த நேசிங்கை வந்து செலக்ட் பண்ணீங்க?
படிப்பேன், படிக்கிற அளவு பார்ப்பேன்.
Right, okay. எத்தனை மாலை வருவீங்க நீங்கள்?
ஒரு 7.
7. எத்தனை பிள்ளைகள் உங்களோட கிளாஸில்?
6. கிளாஸில் 32 பேர்.
32 பிள்ளைகள். நீங்கள் எத்தனை மாணவர்?
நானா?
ஆ, எத்தனை பிள்ளைகள் உங்களோட கிளாஸ்?
அஞ்சாம் பிள்ளை. 50 பிள்ளைகள் இருக்கு.
50 பிள்ளைகள், 5 பிள்ளைகள். Right, okay. உங்களுக்கு ரொம்ப பிடிச்ச சப்ஜெக்ட்னு சொன்னால்?
தமிழ்.
தமிழ். உங்களுக்கு?
சயின்ஸ்.
சயின்ஸ். உங்களுக்கு தமிழ், உங்களுக்கு சயின்ஸ். ஓகே, உங்களுக்கு தமிழ் பிடிக்கும்?
பிடிக்கும்.
பிடிக்கும்.
நல்ல பாடம்.
நல்ல அது அண்ட் ஈஸி அப்படியா?
ஈஸி இல்லை, கஷ்டம், ஆனால் பிடிக்கும்.
பிடிக்கும். Right, okay. உங்கள்கிட்ட இந்த கொஸ்டின் கேட்கறதுக்கான ரீசன் என்ன அப்படின்னு சொல்லி பார்த்தீங்கன்னா, உங்களோட படிப்புக்கான தேவைகள் ஏதாச்சும் இருந்தால் அதை நிவர்த்தி செய்யறதுக்காக வேண்டிதான். அப்படி உங்களுக்கு இது இது தேவைகள் இருக்குது அப்படி சொன்னால் நீங்கள் கூச்சப்படாமல் வந்து சொல்லலாம். நாங்கள் அதை வந்து உங்களுக்கு முடிஞ்ச அளவுக்கு வந்துட்டு அதுக்கான சப்போர்ட் பண்ணுவோம். ஸோ உங்களுக்கு ஏதாச்சும் கொஸ்டின் கேட்கணும் அப்படின்னு சொன்னால் படிப்பு சம்மந்தமாக நீங்கள் வந்து கேட்கலாம். எதுவுமே இல்லை, ஒன்றுமே இல்லை, எல்லாம் ஓகே உங்களுக்கு. Right, okay. இப்போ உங்கள் அம்மா கிட்ட தான் நாங்கள் கேட்டு தெரிஞ்சுக்கணும். சம்டைம் வந்து உங்களுக்கு பேசுகிறதே கூச்சமாக இருக்கீங்க, தண்ணி விடாய்க்கிற மாதிரி அப்படியே பார்த்துட்டு இருக்கிறீங்க. Right, okay, thank you. சரிங்கம்மா, பிள்ளைகள்கிட்ட படிப்பை பற்றியெல்லாம் கேட்கும்போது ஓகே, நல்லா ஆக்டிவாக இருக்கிறாங்களோ, படிக்கிறாங்க. ஆனால் படிப்புக்கான தேவைகள் எதுவுமே இல்லை, எல்லாமே வந்து ஓகேவா இருக்குன்னு சொல்கிறாங்க. எப்படி அது
அப்படி ஓகேவா இருக்கிற அளவுக்கு இல்லை. அந்த அவைய நீங்கள் அந்த கேட்ட உடனே என்னதான் அந்த அதான் இப்போ நான் கேட்டோடனே கேட்டேன் நான், ஏன் அப்படி சொன்ன நீங்கள் அந்த பிள்ளைங்க இல்லையா அந்த என்னென்னு கேட்டது வந்து இன்னும் சொல்கிறேன்னு தான் பதட்டத்தில் அந்த அப்படி ஒரு இது.
சொல்கிறது இல்லை, கூச்சமாக இருக்கிறாங்க. ம் ம் ஓகே. இப்போ உங்களுக்கு வேறு எங்கேயாச்சும் வந்து ஏதாச்சும் உதவிகள் கிடைக்குதா?
இல்லை, ஒருத்தருமே உதவி செய்கிறேன்.
இப்போ உங்களோட சகோதரங்களோ சரி, இல்லைன்னு சொன்னால் யாராச்சும்?
கிளினிக் அப்படின்னு சொன்னால் அக்கா ஒரு 5000 ரூபா தருவா.
ம் ம்
தெல்லிப்பளை போகிறதானே, அப்படியே அக்கா உதவி செய்வா.
ம்
5000 ரூபா 10,000 ரூபா கடைசி அவ்வளோத்துக்குள்ளே தான்.
அப்படி.
மற்றது அம்மாச்சியில் ஒரு அக்கா வேலை செய்கிறா. அவள் இவாண்டி டியூஷன் காசு அம்மாச்சியில் சாப்பாடு உணவகத்தில் ஒரு அக்கா வேலை செய்கிறா.
ம். அம்மாச்சி அந்த உணவகத்தில். ஆஹா.
அப்போ அவள் காசு இவாக்கு டியூஷன் காசு கொடுப்பா.
ம். இப்போ உங்களோட கூட பிறந்ததெல்லாம்
மற்ற நாங்கள் எல்லாம் 6 பேரும் பொம்பளை பிள்ளைகள்.
6 பேரும் பொம்பளை பிள்ளை. அதே மாதிரி உங்களுக்கு பிறந்த 4 பேரும் பொம்பளை பிள்ளை.
ஓ பொம்பளை ஓ எனக்கு பிறந்த 4 பிள்ளைகள்.
இப்போ உங்களோட ஹஸ்பண்ட்ற சகோதரங்கள் எப்படி
இருக்கணும் யாழ்ப்பாணம் இருக்கணும். அது கஷ்டம் ஒன்றும் இல்லை.
ஏதாச்சும் ஹெல்ப் பண்ணுவாங்களா? ஒன்றும் இல்லை. இப்போ நிறுவனங்களால் ஏதாச்சும் உதவிகள் கிடைக்குதா? எதுவுமே இல்லை.
ஒரு இடம் ஓ அது இந்த இது கியூஆர் போட்டு காசு 8500 ரூபா மாதம் போடுவினும், அதை எடுப்போம்.
சமைத்து கொடுப்பனவு? ம் ம்
மற்ற இந்த பேருக்கு டிபி வருத்தம் கேன்சருக்கு 5000 5000 10,000 எடுப்போம்.
ம் அப்படி போகிறது.
அந்த அந்த காசு
இப்போ மாதம் ஒன்றுக்கு உங்களுக்கு நார்மலாக வந்து எவ்வளோ ஒரு செலவு இருக்கும் உங்களோட குடும்பத்துக்கு
எங்களுக்கு 50 வரும் ஒரு மாதம்.
செலவு?
அவற்றை மாச்சிலவு அதுகளெல்லாம் பார்க்க எங்களுக்கு போதாது.
ம் ம்
எங்களுக்கு வர காசே காணாதான்.
ம்
இந்த ஆஸ்பத்திரிக்கு ஒரே ஹாஸ்பிட்டல் கொண்டு தெரியணும். இங்கே கிளிநொச்சி ஹாஸ்பிட்டலில் கிளினிக், யாழ்ப்பாணம் தொண்டை கிளினிக், அப்புறம் கேன்சர் கிளினிக் தெல்லிப்பழை அப்படின்னு கஷ்டம் எங்களுக்கு.
ம்ஹ்ம். ம்ஹ்ம். இவருக்கு இப்போ எவ்வளோ காலமா அந்த அதாவது 1 வருஷமா இப்ப ட்ரீட்மெண்ட் பண்றீங்க.
ம் ஓ
அதுக்கு முன்னால எவ்வளோ நாட்களுக்கு முதல்ல கண்டுபிடிச்சீங்க இப்படி நோய் இருக்குன்னு?
கண்டுபிடிச்சது அந்த ஒரு மாதம், அந்த ஒரு மாதத்துக்குள்ளேயே ரத்தம் இருமி இருமி சத்தி எடுப்பு ரத்தமாக வரும். அப்போ யாழ்ப்பாணம் பண்ணையை கொண்டு போய் தான் நாங்கள் காட்டினது.
ம்ஹ்ம்.
அப்போ அங்கே சளி எல்லாம் எடுத்து டெஸ்ட் பண்ணி தான் அவருக்கு டிபி வருத்தம் வந்து கோப்பாய்க்கு விட்டுருந்தவைய.
ம்ஹ்ம்.
கோப்பாயிலிருந்து 15 நாள் கோப்பாயில் இருந்தவர். அப்புறம் யாழ்ப்பாணம் பெரிய டாக்டர் கோப்பாய்க்கு போய் அவரை டெஸ்ட் பண்ணி தான் உடனே யாழ்ப்பாணம் எடுத்து வச்சு செய்தது.
ம்ஹ்ம்.
உடனே ஆப்ரேஷன் செய்தது. என்றால் அது இருந்திருந்தால் அந்த இருமை கொஞ்சம் கஷ்டம், மூச்செடுக்க கஷ்டப்படுவேன்.
ம். ம்ஹ்ம்.
அப்போ அதால் உடனே செய்யணுமென்று செய்தது. அதுதான் அதுக்கு ஒரு மாதத்தால் தான் இந்த கேன்சர்ன்னு சொல்லி கண்டுபிடிச்சது.
ம். கண்டுபிடிச்சது.
6 மாதம் தான் இருப்பேர் ட்ரீட்மெண்ட் எடுக்காட்டி.
ம். ம்.
அதுக்குள்ளே நீங்கள் ட்ரீட்மெண்ட் செய்யணுன்ட்டு தெல்லிப்பளையில் 1.5 மாதம் வச்சுருந்தேன். நான் தான் இருந்தேன்.
ஆஹா.
ரெண்டு அங்கே நல்ல சாப்பாடு, நல்ல கவனிப்பு.
ம்ஹ்ம். அப்ப அந்த டைம் இங்க பிள்ளைகள்?
பிள்ளைகள் அக்கா விட்டு இருந்தது, உதயநகரில் இருக்கிற அக்கா மாமா கல்யாணம் செய்த மகள் இஞ்சான் இருந்தவ, மூத்த மகள்.
ம். ம்ஹ்ம்.
அப்போ அவள் கொஞ்சம் ஹெல்ப்பாக இருந்து அவரை பார்த்து கொண்டு இருந்தா அவளை.
பார்த்துக்கணும். ஓகே. இப்போ முன்னால வந்து அவரு தொழிலுக்கு போனது. அதாவது உங்களோட ஹஸ்பண்ட் தொழிலுக்கு போய் உங்களோட குடும்பத்த ஏதோ ஒரு மாதிரியா வந்து பார்த்துக் கொண்டிருப்பாரு.
ம் ஆ
இப்ப திடீரென்னு இப்படி ஆனது வந்து நீங்க என்ன யோசிச்சீங்க உங்களோட வாழ்க்கைய பற்றி?
ம் சரியான கவலை. ஒரே சாப்பாட்டுக்கு என்ன செய்கிறது, அவருக்கு வேளாண் போயிட்டுது. பிள்ளைகளை 2 பேர் மாதிரி பண்ணி போயிட்டு இருந்தேனே. வேலை பற்றி எனக்கு இது இல்லை. வேலை மூத்தவ 24 வயசு, அவள் மற்றவ 20 வயசு.
எத்தன எத்தன வயசுல அவங்க வெட்டிங் பண்ணாங்க? ம். 20 வயசு. இப்ப தூர தூரவா?
ம் இல்லை உதயநகரில் இருக்கிறாங்க 2 பேரும்.
ம்.
அவைய ஒரு குடும்பம் காமன்ஸுக்கு அவைய 2 பேரும்.
ம்.
ஹஸ்பண்ட் காமன்ஸுக்கு போயினும் அவள் மற்றவ இருக்கிறா.
ம்ஹ்ம்.
குழந்தை ஒன்று இருக்குது மூத்த மகளுக்கு.
ம்ஹ்ம். இங்க வந்து பார்த்துட்டு போவாங்களா அப்பாவ?
வாரவே பார்க்க வருவேணும்.
ம்ஹ்ம்.
இப்போ ஞாயிற்றுக்கிழமை நாங்கள் சர்ச்சுக்கு போகிறத அப்போ அதால் அப்படியே போய் அங்கே நின்றுட்டு பின்னேரத்தில் வருவோம்.
போயாரு. இப்ப நீங்க யோசிச்சிருக்கீங்களா உங்களுடைய வாழ்க்கைய பற்றி என்னென்ன பண்ணலாம் அப்படின்ட்டு?
ம் ஓ யோசனை தான், ஒரே அழுகை தான், அழுது கொண்டே இருப்பேன். எல்லாம் வந்து பேசுவாங்க, அழாதீங்க, யோசிக்காதீங்க, ஏதோ ஒரு வழி வரும் தானே, ஏதோ ஒரு நடக்கிறது நடக்கட்டும் இப்படி ஆறுதல் சொல்லுவாங்க.
ம்ஹ்ம். ஓகே.
ம்
ம். இப்ப அப்ப பிள்ளைகளோட படிப்புக்கான உதவிகள் ஏதாச்சும் தேவைப்படுதா இப்ப?
ஓ படிப்பு இப்போ இந்த செலவில் கஷ்டம்தானே.
அவங்களுக்கு என்னென்ன உதவிகள் இப்ப தேவை இருக்கு?
அவள் இப்போ டியூஷன் காசு கட்டுற, 2 பேரும் டியூஷனுக்கு போகிறவ தானே.
ம்.
இவ சுடருக்கு போகிறவ மற்றவாங்க.
ம்.
இப்போ டியூஷன் ஃபீஸுகள் கட்டுறது உதவி தான் எங்களுக்கு. உதவி செய்தால் நல்லது தான். அவருக்கும் கொஞ்சம் இப்போ புதன்கிழமை இங்கே கிளினிக் கொண்டு போனாங்க. திரும்ப மூக்குக்கு வயர் விட்டு தான் சாப்பாடு கொடுக்க சொல்லியிருக்கு.
ம்ஹ்ம்.
அதுக்கு இயலாதுண்டு இந்த சாப்பிட்றதெல்லாம் தண்ணி சாப்பாடெல்லாம் நுரையீரலுக்கு போகுதான்.
ம்ஹ்ம். ம். இப்ப அவரால என்னென்னலாம் செய்ய முடியும்? அவரால செய்ய முடியாது என்னென்ன நீங்க பண்றீங்க அவருக்காக?
அவர் டொய்லெட்டுக்கு தண்ணி கூட நான் தான் எடுத்து வைக்கணும். அந்த வேலை மட்டும்தான் அவர் பார்க்குறேன்.
ம்ஹ்ம்.
மற்ற சகலது நான் தான்.
ம்.
அவருக்கு பக்கத்தில் இருந்து இருந்து இருமல் தான், இருமைக்கு சளி இதுக்குள்ளார வரும், கொஞ்சம் மூச்செடுக்க கஷ்டப்படுவார்.
ம். ம்.
அப்போ அந்த நேரம் பக்கத்தில் இருந்து முதுகை தடவி கொண்டு இருக்கணும், விக்ஸ் போடணும், கால் கை பிடிக்கணும், கால் கையெல்லாம் உழையுது தனக்கு செய்யுதுண்டு வேறு.
ம். ம்.
இப்போ எல்லாமே நான் தான். வேலை விட்டு ஒன்றும் செய்ய விடுறதில்லை.
ம்.
நான் தான் எல்லாமே பார்க்குறது.
இப்ப குளிப்பாட்டுறது அப்படியெல்லாம்?
எல்லாம் நான் தான்.
அப்ப அதுக்குள்ள தண்ணி போகாம எப்படி அது குளிப்பாட்டுறது?
தண்ணி போகாது, கொஞ்சம் இதாக தண்ணி போகாது.
ஆ, போகாது.
தலைக்கு ஊற்றினாலும் கொஞ்சம் இதாக தான் போகும் வெளியே.
அப்ப அதுக்கு அந்த பிளாஸ்டர்லாம் ஒட்டுறது இல்லையா?
இருக்குது. க்ளீன் பண்ணி க்ளீன் பண்ணி போடுறது ரெண்டு தந்துருக்குறாங்க. அதை க்ளீன் பண்ணி போடுறது.
ஆ. ம்ஹ்ம்.
அது இப்போ அவர் க்ளீன் பண்ணி போட்டோன்னா கொஞ்சம் மூச்செடுக்க கஷ்டப்பட்டுருக்கு.
சரி.
இப்போ அதெல்லாம் வச்சிருக்கு.
ஆஹா. இப்ப ஒரு மாசத்துல எத்தன வாட்டி போய் வர்றது?
ஒரு மாதம் 3 கிளினிக் போவோம். இங்கே கிளிநொச்சி உண்டு, யாழ்ப்பாணம், தெல்லிப்பளை.
3 கிளினிக் போகும். ஆ. ம். தெல்லிப்பளை 3 இடத்துல ஒவ்வொரு தடவை போகணும் மாசத்துல.
ம். ஓ ஓ ஓ
இப்ப இங்க இப்ப தெல்லிப்பளைக்கு போய் வரேன்னு சொன்னா எவ்வளோ செலவாகும்?
5000 ரூபா போகணும் ஒரு நாளைக்கு போய்.
5000. யாழ்ப்பாணத்துக்கு போய் வரேன்னு சொன்னா?
யாழ்ப்பாணம் தான் அப்படி தான் கொண்டு போவோம். அக்கா தாரகாசன் 5000 ஆயிரம் தான் கொண்டு வலிக்கிடுவோம்.
அப்படித்தான் போறது. ம்ஹ்ம். அப்ப இங்கேருந்து மெயினுக்கு என்னத்துல போறது?
நடந்து போவோம் உங்கள் கூட்டிக்கு வந்து. ஓ நடந்து விடிய தெல்லிப்பளை போகிறோண்டா அப்படியே 3:30க்கு வழியும் வலிக்கிடுவோம்.
அவர் நடந்து வரான் இவ்வளோ. ம்ஹ்ம்.
வலிக்கிட்டு எல்லாம் வந்து போக அதில் போக 5 மணி ஆயிரும்.
ம்ஹ்ம்.
அங்கால பஸ்ஸுக்கு நின்று பஸ்ஸில் தான் போய் வர்றது.
போய் வரது.
ம்.
சரிங்கம்மா. இப்போ வந்து எங்களால் முடிஞ்ச, அதாவது நீங்கள் இந்த ஒரு நிலவரத்தில் இருக்கிறீங்க, உங்களுக்கான ஒரு உதவி வேணும் அப்படி சொல்லி அறிவியல் நகருக்குள்ள நாங்கள் ஆரம்பத்தில் இருந்து நிறைய உதவிகள் பண்ணியிருக்கோம். அப்போ அந்த குடும்பங்களை வந்து காண்பிச்சு தந்திருந்த அந்த ஒரு அக்கா தான் வந்து உங்களையும் காண்பிச்சு தந்திருந்தாங்க.
ஓ.
இப்போதைக்கு எங்களால் முடிஞ்சது உங்களோட கணவரோட மருத்துவத்திற்கான செலவும், அதே மாதிரி பிள்ளைகளோட படிப்புக்கும் ஏதோ முதற்கட்டமாக எங்களால் முடிஞ்ச ஒரு உதவி பண்ணி தரோம்.
ம்.
அண்ட் அது தாண்டி இந்த வீடியோ நாங்கள் போஸ்ட் பண்ணதுக்கு அப்புறமா வந்து யாராச்சும் ஏதாச்சும் உதவிகளை பண்ணாங்க அப்படி சொன்னால் அதை நாங்கள் உங்கள்கிட்ட வந்து ஒப்படைப்போம்.
ம்.
ஓகேம்மா, இதில் ஒரு தொகை பணம் இருக்குது, அதை எண்ணி பாருங்கள்.
49 இருக்கு. ம்.
49,000 இருக்குது. நார்மலாக வந்து ஒரு மாதத்துக்கு ஒரு ட்ரீட்மெண்ட்டுக்கு மட்டும் எவ்வளோ செலவாகும்னு சொன்னீங்க?
நாங்கள் அங்கே தெல்லிப்பளை அங்கே போய் வரோண்டா 5000 5000 10 இங்கே போய் நின்று வரோண்டா 15.
ஒரு 15க்குள்ளே அப்படி வந்து முடியும்.
ம்.
ஓகே, இப்போது அவரோட மேலதிக ட்ரீட்மெண்ட்டுக்கு ஏதாச்சும் கிடைச்சா நாங்களும் வந்து ஒப்படைப்போம். இப்போ இந்த ஒரு தொகை பணம் உதவி உங்களுக்கு கிடைக்கும் அப்படின்னு சொல்லி நீங்கள் நினைச்சிங்களா?
இல்லை.
நினைக்கல. இப்போ அந்த அக்கா வந்து சொன்னது என்ன நினைச்சிங்க நீங்கள்?
உடனே அந்த அக்கா வந்து சொன்ன கதைச்சு பாருங்க, கதைங்க இப்படி உதவி கிடைக்குமெண்டு.
ம்ஹ்ம்.
எல்லோரும் அங்கால செய்து கொடுத்தவே தானே, இப்போ உங்களுக்கு கதைச்சு பாருங்க அப்படின்னு சொன்னாங்க.
ம்ஹ்ம்.
இது கிடைச்சது எங்களுக்கு பெரிய சந்தோஷம்.
ம்ஹ்ம்.
நன்றி.
உங்களுக்கு அப்போ நிறுவனத்தினால ஏதாச்சும் உதவிகள் கிடைச்சிது?
இல்லை, ஒன்றும் இல்லை.
இந்த வீடெல்லாம்
வீடு வந்து ஜனசேவை வீட்டு திட்டத்தால் 3.5 லட்சம் ரூபா காசு தந்து காணியும் தந்தது. மாதம் 3000 3000 கட்டுறோம் நாங்கள்.
கட்டுறது என்ன? இது எத்தனை ஆண்டு தந்து?
ம். 2010. ம் ம்.
2010 தந்து. அப்போ இப்போ 14 வருஷம் ஆகுது.
ஓ.
ஓகே, இப்போது இந்த ஒரு உதவி கூட நாங்கள் உங்கள்கிட்ட கையில் ஒப்படைச்சு தான் நாங்கள் இது யார் தந்தாங்க அப்படிங்கிறத நான் சொல்கிறேன். இப்போது கனடாவில் இருக்கிற ஒரு ஃபேமிலி தான் தந்தாங்க. பட் அவங்களோட பேர் சொல்ல வேணாம்னு சொல்லிட்டாங்க. பட் இருந்தாலும் நான் வந்து கடைசி தொலைபேசி இலக்கத்தை சொல்லிக்கொள்கிறேன், 1794. இது எதுக்காக அப்படி சொன்னால் அவங்களுக்கு தெரியணும் அவங்களோட ஒரு பண உதவி கிடைச்சிது அப்படிங்கிறதுக்காக வேண்டி. பட் அவங்களோட நேமை வந்து அவங்க சொல்ல வேணாம் அப்படின்ட்டாங்க. இப்போ அந்த ஒரு குடும்பத்துக்கு வந்து உங்களோட சார்பில் ஏதாச்சும் சொல்ல போகிறீங்களா?
அவங்க குடும்பத்தை பெரிய பெரிய நன்றி என்னன்னு சொல்லணும். இந்த மேலே ஜோசினா எனக்கு 8ஆம் தேதி கிளினிக் கொண்டு போகணும். மாதம் கடந்து கொண்டு நாள் கடந்து கொண்டு போகுது. என்ன செய்கிறது? 8ஆம் தேதி கிளினிக் கொண்டு போகணும், 22ஆம் தேதி கிளினிக். என்ன செய்ய போகிறோன்ட்டு ஒரே இரவும் பகலும் ஒரே யோசனை எனக்கு. அதில் அவருக்கு நல்ல சத்து உள்ள மாக்கள் வண்டி கொடுக்கணும் அப்படின்னு நினச்சிட்டு இருந்தேன். நான் தந்து எங்களுக்கு உதவி செய்த குடும்பத்துக்கு நன்றி சொல்ல.
ஓகே, ஓகேம்மா. அண்ட் வந்து கணவரை நல்லபடியாக பார்த்துக்கொள்ளுங்க. அதை தாண்டி பிள்ளைகளை நல்லா பார்த்துக்கொள்ளுங்க.
ம் ம்
உங்களோட 2 பிள்ளைகளும் திருமணம் பண்ணி வச்சுட்டீங்க. பட் அவங்களோட லைஃப்பில் அவங்களுக்கான ஒரு தொழில் எதுவும் தேர்ந்தெடுக்காமல் அவங்க வந்து வெட்டிங் பண்ணிட்டாங்கன்னு நினைக்கிறேன்.
ம் ம் ஓ.
ஆனால் பெண் பிள்ளைகள்னு சொல்லும்போது இனி எதிர்காலங்களில் வந்துட்டு கண்டிப்பாக பெண் பிள்ளைகளுக்கும் ஒரு தொழில்கள் கண்டிப்பாக இருக்கணும் என்று சொன்னால் அப்படி தான் இப்போ சுச்சுவேஷன்லாம் போய்கொண்டிருக்கு.
ம் ம் ஓ.
இப்போ நம்ம திருமணம் பண்ண போகிறோம் அப்படி சொன்னால் நம்ம மாப்பிள்ளையை நம்பி பெண்ணை கொடுக்குறதுல வந்துட்டு எந்த ஒரு இதுவும் இருக்காது.
ம் ம்
அப்போ அவங்கவுங்க படித்து அவங்களுக்குன்ற ஒரு தொழிலை வந்து அவங்க உருவாக்கி கொள்ளணும். படித்து உருவாக்கி கொள்ளணும் என்று இல்லாமல் கூட அவங்க ஏதாச்சும் ஒரு பயிற்சி பாசறைகள் முடித்து கூட அவங்களுக்கான ஒரு தொழில் வாய்ப்புக்குள்ளே உருவாக்கி கொள்ளலாம்.
ம் ம்
அதெல்லாம் வந்து அவங்க என்ன நினச்சி கொள்கிறாங்க அப்படி சொல்லி தெரியும். பட் நீங்கள் தான் சொல்லிக் கொடுக்கணும். இப்போ அவங்களோட அப்பா படுற கஷ்டம் அண்ட் வந்து அவங்களோட அப்பாவுக்கு நீங்கள் படுற கஷ்டம் இதெல்லாம் எடுத்து சொல்லுங்கள்.
ஓ.
அவங்களும் நேரடியாக பார்க்குறாங்க. நான் பேசும்போதும் வந்து நல்லா பேசியிருந்தாங்க. ஓகே, பட் இருந்தாலும் பெண் பிள்ளைகளை வந்து நம்ம சுதானமாக பார்த்துக்கொள்ளணும்.
பார்த்து ம்
கண்டிப்பாக வந்து படிப்பை மட்டும் கோட்டை விட்டுறாதீங்க.
ம் ஆ.
நல்லா படிப்பிக்க வைங்க. அதால் உங்களோட வாழ்க்கை எதிர்காலத்தில் நல்லதாக அமையும்னு நினைக்கிறேன்.
ம்.
ஆனால் வந்து உண்மையில் இந்த ஒரு உதவி பண்ணியிருந்த கனடாவில் இருக்கிற அந்த ஒரு ஃபேமிலிக்கு எங்களோட சார்பில் நாங்கள் நன்றிகளை சொல்லிக்கொள்கிறோம்.
சரி, நன்றி.
நான் வந்து இது தாண்டி இந்த குடும்பத்துக்கான மேலதிகமான ஒரு உதவி பண்ண போகிறீங்க அப்படின்னு சொன்னால் எங்களோட டிஸ்பிளே தெரியுற வாட்ஸ்அப் நம்பருக்கு நீங்கள் கான்டாக்ட் பண்ணலாம். அப்படியே வந்து நாங்கள் காண்பிச்சிருந்த இந்த ஒரு காணொலி உங்களுக்கு பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள். மறக்காமல் நம்ம RJ Tamizha YouTube சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிவிட்டு அப்படி வேர்ல்டு பட்டனை கிளிக் பண்ணுங்கள். நாங்கள் இன்னொரு வீடியோவில் சந்திக்கிறோம். நன்றி, வணக்கம்.